தெரியலிங்கன்னா நம்முடைய அண்ணன் OPS அவர்கள் பிரதமர் அவங்களை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்களா என்பது எனக்கு தெரியாது. அதனால் தெரியாத ஒரு விஷயத்தை நான் உகிச்சு சொன்னேன் அப்படின்னா அது தப்பாக போயிருங்க. தெரியாத
சார், பிரதமரை பார்த்தீங்க, உங்க கையை இருக பற்றி பேசினாரு. எப்படி இருக்கு அந்த உணர்ச்சியோட அந்த பார்வை? அந்த
சரிங்கண்ணா. பிரதமரை பொறுத்தவரை எப்பொழுதுமே நான் சொல்வது ஒன்றுதான், நாங்கள் எல்லாம் சாதாரண தொண்டர்கள் தான். அது எப்போ நம்ம தோளில் தட்டி கொடுத்தாலும் சரி, கையை பிடித்தாலும் சரி, எங்களை பொறுத்தவரை அது தமிழக மக்களுக்கு தன்னுடைய அன்பை எங்கள் மூலமாக சொல்கிறாரு. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு அன்பை எங்கள் மூலமாக சொல்கிறார். அப்படித்தாங்கண்ணா. காரணம், நாங்கள் அருகில் இருக்கிறோம், பிரதமரை பார்ப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்குது. தொண்டர்கள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க, மேடைக்கு பக்கத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு தொண்டர்களுக்கு இல்லை. காரணம் பாதுகாப்பு காரணங்களுக்காக. ஆனால் எப்பொழுதும் என்னை பொறுத்தவரை யாரிடம் பிரதமர் அன்பு காட்டினாலும் கூட அந்த அன்பு தொண்டர்கள் மீது காட்டக்கூடிய அன்பை தான் எங்கள் மேலே காட்டுறாங்கண்ணா. எப்பொழுதும் என்னுடைய பார்வை அப்படித்தான்.
சார், edappadi palanisamy அவர்கள் கோதாவரி காவிரி இணைப்புக்கான நிதியை வழங்கணும்னு சொல்லி பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நிதி வழங்குறதுக்கு நீங்க பிரதமர்கிட்ட வலியுறுத்தி
இல்லை, ரிவர் இன்டர்லிங்கிங் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை முழக்கம். எப்படி ஒரு ஒரு ஆட்சி காலத்திலும் கூட நம்ம 2014 மூன்றாவது 5 இயர் பிளாக்ல இருக்கிறோம். 2 5 வருஷத்தை முடிச்சுட்டு மூன்றாவது 5 வருஷம் எப்படி படிப்படியாக ஒன்றொன்றையும் நாம் செய்து கொண்டு வருகின்றோமோ, இந்த நதிநீர் இணைப்பு என்பது பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக நடத்தி காட்டிய தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கண்ணா. அதற்கு இருக்கக்கூடிய பொருட்செலவு நம்ம எல்லோருக்குமே தெரியும். என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் எல்லாம் எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி நதிநீரை இணைக்க மாட்டோம் என்று சொல்லியதில்லை. எல்லா இடத்துலையும் இணைப்போம் தான் சொல்கிறோம். அந்த நதிநீர் இணைப்பில் மிக முக்கியமாக கோதாவரி காவேரி இதனுடைய இணைப்பு மிக முக்கியமாக இருக்கும். ஏன்னா கேஞ்சஸ் ரிவர் தான் மெயின் ரிவர். அதனுடைய தண்ணீரை தான் திருப்பி நம்முடைய பகுதி கொண்டு வரணும். அதை ஒரு ஒரு லிங்க் ரிவராக இணைச்சிக்கிட்டே வரணும். இன்றைக்கி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நார்தன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஒரு ஆண்டும் வரக்கூடிய வெள்ளப்பெருக்குனால 2.5 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுது, 2.5 lakh crore. ஆனால் சவுத் இந்தியா குறிப்பாக தமிழகம் நம்ம பகுதிக்கு வறட்சி இன்னைக்கு ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய மாநிலத்திற்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய பெரிய நதி எதுவும் இல்லை, பெரிய நதி இல்லை. ஆனால் கோதாவரி காவேரி இணைப்பு என்பது நிச்சயமாக அது நடத்தப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. அதை இன்னைக்கு இந்தியாவில் ஒரு அரசியல் தலைவரால் அது முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை முழக்கமும் இதுதான். நிச்சயமாக அதற்கான காலம் வரும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் குறிப்பிட்டீங்க, ஃபார்மர்ஸ் நம்முடைய விவசாய நண்பர்களுக்கான சிபில் ஸ்கோர், அது தொடர்ந்து மத்திய அரசு பரிசீலனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் விவசாயிகளை பொறுத்தவரை சிபில் ஸ்கோரை கொண்டு வருவது கஷ்டம். இது அன்னைக்கு மத்திய அரசு எங்கேயும் யாருக்கிட்டையும் சொல்ல சிபில் ஸ்கோர் போடுங்கன்னு, அது வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பேங்க்கும் சிபில் ஸ்கோரை போடுறாங்க. அதனால் நம்மை பொறுத்தவரை விவசாய பெருமக்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவங்க கிடையாது. மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவங்க EMI கட்டுறவங்களுக்கு சிபில் ஸ்கோர் போடலாம்.
3 மாதத்துக்கு ஒரு முறை வருமானமோ ஆண்டுக்கு ஒரு முறை வருமானம் வரக்கூடிய விவசாயிகளுக்கு, ஏன்னா பயிர் அறுத்தா தான் வருமானம் வரும், அவங்களுக்கு நம்ம சிபில் ஸ்கோர் போடவே முடியாது. அதனால் அதிலும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நாங்களும் உறுதியாகத்தான் இருக்கின்றோம். ஒரு விவசாய பெருமகன் வேற ஏதாவது ஒரு கடன் கேட்பதற்காக வங்கியை அணுகும் பொழுது அவங்கக்கிட்ட சிபில் ஸ்கோர் கேட்டாங்கன்னா அது தவறான ஒரு நடைமுறை. அது மத்திய அரசும் இதை உணர்ந்து தான் இருக்குதுங்கண்ணா.
சார், இந்த மாச கடைசிக்கு வெயிட் பண்ணுங்க, முக்கியமானது இருக்குன்னு சொன்னீங்க. குறிப்பா
முக்கியமானது இருக்கும் எங்கே சொல்லிங்கன்னா, எனக்கு கடந்த 2-3 மாதங்களாக மக்களை சந்திக்கிறேன், வேலையை செய்கிறேன். அதே நேரத்தில் நம்முடைய ஃபவுண்டேஷன் வீ the leaders அந்த வேலையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்கன்னா, தோட்டத்து வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது அடிக்கடி நேரடியாக பேசுவதற்கு வாய்ப்பு குறைவாகத்தான் இருந்தது. காரணம், தலைவர்கள் ரெகுலராக சந்திக்கிறாங்க, உங்கள்கிட்ட பேசுகிறாங்க. இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் நம்முடைய தலைவர்கள் வருகை கொஞ்சம் தாமதமாக இருந்தது. காரணம், பிரதமரோடு அவங்க வந்தாங்க. அதனால் காலையில் நான் பத்திரிகையாளர் நண்பர்களை சந்தித்தேன் பிரதமருடைய விஷயத்தை பற்றி பேசுவதற்காக. தேவைப்பட்ட நேரத்தில் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் பத்திரிகை நண்பர்களை சந்திக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை பத்திரிகை நண்பர்களை சந்திப்பதற்கான நேரம் நீங்கள் கேட்டீங்க, அது தொடர்ந்து விரைவில் நான் அதிகமாக சந்திக்க ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாங்க.
இல்ல சார், உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு பல பேசப்பட்டு வந்தது.
ஆனால் அதாவது வந்துங்கன்னா, நம்முடைய கட்சியை பொறுத்தவரை தேசிய தலைவருடைய தேர்தல் நடக்கணும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் இன்னும் முழுமையாக நம்ம தேர்வு செய்யலை. மாநில தலைவர் அதற்கான வேலையில் இறங்கியிருக்கிறாங்க. மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், பொதுச் செயலாளர்கள் அதை முடிக்கணுங்கன்னா அகில இந்திய அளவில் இன்னைக்கு மாநில தலைவர்கள் பொறுப்பு மட்டும்தான் நம்ம மாற்றியிருக்கோம். நிறைய வேலைகள் இருக்குது. நாங்கள் எல்லோரும் சாதாரண தொண்டர்கள். பொறுப்பு வந்தாலும் அதேபடி தான் வேலை செய்வாங்கன்னா, பொறுப்பு இல்லை என்றாலும் அதேபடி தான் வேலை செய்வோம். அதனால் பொறுப்பு என்பது எல்லோரும் எல்லாமே நிலையில்லாத பொறுப்பு தாங்க, நான் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பொறுப்புக்காக எங்கள் வேலையை குறைச்சிக்கிட்டோம், நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை.
மாநில கட்சி பணிகளை கவனம் அதிகமா இருக்கா இல்ல தேசிய லெவல்ல போகன்றது
அண்ணா, அதாவது கட்சி நமக்கு ஒரு பொறுப்பு சொல்லி இது செய்யினா நம்ம செஞ்சாகணும். அது எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சரி. இன்னைக்கு கட்சி நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா மாநில அரசியலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், பேசி கொண்டிருக்கின்றோம். எனக்கு தெரியாது, இன்னும் ஒரு வாரம் கழிச்சோ 15 நாள் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ தெரியாது. கட்சி இன்னொரு பொறுப்பு கொடுத்து செய்யினா செய்ய போகிறோம்.
அது தொடர்பா உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்காங்களா? இல்ல
நம்ம கட்சியில் யார் யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்கண்ணா. பொறுப்பு வரும்பொழுது கொடுப்பாங்க, அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அரசு பொறுப்பா இல்ல கட்சி பொறுப்பா?
<laughs> வேறங்கண்ணா,
சார், சிஎம் உடல்நிலை பாதிப்பு.
ஒரு மகிழ்ச்சியான செய்திங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வந்திருக்கிறாங்க. அது சந்தோஷமான செய்தி. ஒரு மாநிலத்தை காக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்பது ரொம்ப நாள் மருத்துவமனையில் இருந்தாங்கன்னா அது எல்லோருக்குமே ஒரு சோகமான நிகழ்வு தான். அதை நாங்கள் நிச்சயமாக நல்ல விஷயமா பார்க்குறோம். அப்போனா உடல்நிலை தேறி இருக்கிறது, அவர் கடினமான பணிச்சுமை எடுத்துக்கொண்டு பணி செய்யலாம். இது ஒரு பக்கம். இரண்டாவது, இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. எத்தனை திமுக காரங்க போய் மக்களை சேர்த்தீங்க, தொண்டர்களை சேர்த்தீங்க, என்னெல்லாம் பண்ணீங்கன்னு. நாங்கள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, 4 ஆண்டுகள் முடிந்து விட்டது, முதல்வர் அவர்கள் 4 ஆண்டுகளில் என்ன பணி செய்திருக்கின்றார்கள் என்கின்ற ரிப்போர்ட் கார்டை மக்கள்கிட்ட கொடுக்க வேண்டிய நேரம் அது. ஏன்னா 5வது ஆண்டு என்பது எப்பொழுதுமே எலெக்ஷன் இயர். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சாக்கு போக்கு சொல்லாம, இன்னும் குற்றச்சாட்டு சொல்லாம, இன்னும் மத்திய அரசு மேல பழி போடாம, இந்த கடைசி ஒரு வருட காலத்துல வெளியே வந்த பிறகு, மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த பிறகு அவருடைய சாதனைகளை பட்டியலிடணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி 511 தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வளோ நிறைவேற்றிருக்கிறாங்க மக்கள்கிட்ட சொல்லணும். இதற்கு முன்பு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாங்களா? 4 ஆண்டுகளை தமிழகம் எப்படி மாறி இருக்கணும், அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். மறுபடியும் பழிச்சொல் சொல்லி இன்னொருவர் மீது பாரத்தை போட்டு மத்திய அரசின் மீது தொடர்ந்து பழி போடக்கூடிய செயலை யாரும் எதிர்பார்க்க போவது கிடையாது, எதிர்பார்ப்பதும் இல்லை.